போட்டுட்டு இருக்குது. தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கலாம் விரும்புறதுக்கு. ஏன்னா தேவையில்லாமல் ரிஸ்க் எடுத்துகிட்டு அப்புறம் திரும்பி மறுபடியும் அந்த சேனலையே முடக்கிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. தூங்கலாம்னு தான் பார்த்தேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பதினொன்றரைக்கு போகலான்னு தான் பார்த்தேன் அந்த ஸ்டாண்டுக்கு. அதுக்குள்ளே என்னாச்சுன்னு சொன்னால், சரி இந்த சேனலுக்கு லைவ் போட்டு ரொம்ப நாளே சரி ஒரு லைவை இதுக்கு போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால இந்த லைவை இதுக்கு போட்டேன். சரி ஓகே. மாஸ் சங்கத்துக்கு போகலையா மாம்ஸ்? போகணும் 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 போகலாமென்று தான் ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணேன். அதுக்குள்ளே இப்போ என் பொண்ணு வேற போகாத போகாத நில்லு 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 நில்லுன்னு. சரி சரி மாமா போகணும். என் பொண்ணு வேறு ஒய் ஒய்ஃப் வேறு வெளியில் போயிட்டாங்கல்ல, பொண்ணு வேறு போகாத நில்லு நில்லுன்னா அப்போ அதனால தான் கொஞ்சம் லேட்டாக போகலான்னு இருக்கேன். நான் பத்து மணிக்கெலாம் அங்கே நிற்கணும். சரி இது வேறு நில்லு பயமாக இருக்குது நில்லு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் சரி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இது ஒரு பயந்தாங்கோழி.
கதை சாத்தி ஜன்னல் மட்டும் சாத்தி விட்டீங்கன்னா தைரியமா இருக்கும்.
கிழிப்பேன்
ஆகா இங்க ரத்தம் வருது.
கிழிப்பேன்
ஆகா ரத்தம் வருது.
கிழிப்பேன் பயந்தாங்கோழி.
நான் பைதா போயிட்டா அப்ப நீங்க வந்து பைதா கட்டுவியா?
ம் இது பயந்தாங்கோழி வந்து. ம்
நாயோட வாய்க்குள்ளே கை விட்டேன்.
மாம்ஸ் பெங்களூர் வாங்க, கண்டிப்பாக வர்றேன். கண்டிப்பாக வந்தால் எப்படி உங்களை தொடர்பு கொள்வது?
கண்டுபிடிக்கலாம்.
பேர் சொல்ல மாட்டேன். நீங்கள் தேங்காய் திருடணும்னு சொல்லவே எனக்கு கஷ்டமாக இருக்குது.
என் பேர் தேவா திருவாரே. நல்லா இருக்கேன்.
பேர் சொல்ல மாட்டேன்றீங்களா? அப்பையும் பேர் கேட்டேன்னு சொல்லலை, இப்பயும் பேர் கேட்டேன்னு சொல்லலை. தேங்காய் திருடணும்னு சொல்கிறது ஒரு மாதிரி இருக்குல்ல. பெங்களூர் வந்தால் கண்டிப்பாக வருவேன். பெங்களூர் வந்து நான் இங்கே ஒன்று லைவ் போடுறேன், அப்போ வந்து என்னை கூட்டிகிட்டு போங்க.
போயிடலாம். அதான் நைட் ஷிஃப்ட் போகணும்.
என் ஹார்ட்ஸில் என்னது என் என் ஹார்ட்ஸில் கமெண்ட் செய்ய நான் பேசுவோம். என் ஹார்ட் ஹார்ட் ஹார்ட்ஸ் என் ஹார்ட்ஸில் கமெண்ட் செய்ய நம்ம பேசுவோம்.
ஒன்றும் புரியல.
கேளு, அவங்க சர்ச்சுக்கு போகிறாங்க கேளு கேளு.
ஆ
வெளியில் எங்கே போகிறாங்களா மம்பிலாண்டி?
இல்லையே.
நான் கூட விட்டு போகிறதுக்கு. சரி ஓகே, பெங்களூர் வருவோம். பெங்களூர் வந்தோடனே ஒரு லைவ் போடுவோம். நம்ம லைவ் போடும்போது அப்போ வந்துடுங்க. எப்படியாவது பெங்களூரில் இருப்போம்னு சொல்லுவோம்ல, அப்போ வந்து பார்த்துக்கலாம். சரியா? உறவுகளே பெங்களூரில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ வந்து நம்ம சந்திக்கலாம் பெங்களூரில். ஓகே ஓகே, அப்போ வந்து நம்ம பெங்களூரில் சந்திக்கலாம்.
அதனால் நம்ம வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்திக்கலாம். அதனால் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பெங்களூர் வரணும், கேரளா போகணும், உளுந்தூர்பேட்டை போகணும், திருச்செந்தூர் போகணும், கோவில்பட்டி போகணும். எல்லா இடத்துலையும் வாங்க வாங்க வாங்கன்னா நான் எங்கே தான் போகிறது? எல்லா இடமும் போகணும். கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு நம்ம வந்து கிளம்புவோம். சரியா? இந்த கடன் பிரச்சனைகள் அது அது நிறைய இருக்குது. எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு ஒரு ஒரு டூர் ஒன்று அடிச்சுட்டு போவோம். கடன் வந்து அது வந்து ஒரு ஒரு புற்றுநோய் மாதிரி. அதனால் அப்போ அந்த கடனை வந்து நம்ம கொஞ்சம் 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 கொஞ்சமாக அடைச்சிடணும். அடைச்சிட்டு நம்ம கிளம்பிடணும். அதனால தான் முயற்சி பண்ணி இப்போ உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் உட்காந்து நம்ம வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய பணம் எல்லாத்தையும் நம்ம வட்டிக்காரங்க தண்டல்காரங்க தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறது, நம்ம அர்ஜென்ட்டுக்கு வாங்குகிறோம். நம்ம அவங்களுக்கு அது அவங்களோட தொழில், வட்டிக்கு கொடுக்குறது தண்டல் கொடுக்குறது அது அவங்களோட தொழில். நம்ம அர்ஜென்ட்டுக்கு வாங்குகிறோம், கட்டுறோம், அவ்வளோதான். ஆனால் அதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணி இது பண்ணி நம்ம கூடின பாகம் நம்ம கடன் வாங்காமல் நம்ம வாழ பார்க்கணும். அதுதான் பெஸ்ட்டு. என்னென்னு சொல்லி சொன்னால் கடன் வந்து வாங்கிட்டோம்னா அப்படியே தொடர்ந்து வாங்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. இப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் எனக்கு போயிட்டுருக்குது. இதை வாங்குறதுக்கு அதை அடை, அதை அடிக்கிறதுக்கு இது, இதை அடிக்கிறது அடை அப்படின்னு தான் போயிட்டுருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம அதுலேருந்து மீண்டு வரணும். பார்ப்போம். முன்ன வந்து ரெண்டு மூணு வண்டி ஓடும்போது நம்மளுக்கு ரொட்டேஷன் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு வண்டி தான் ஓடுது. நம்ம ரெண்டு வண்டி ஓடும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ரொட்டேஷன் பண்ணுறது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. பார்ப்போம். இதெல்லாம் நம்ம மீண்டு வருவோம். நம்ம அம்மா தான் நம்ம அதை காப்பாற்றணும். நம்ம பேச்சியம்மன் தான், நம்ம நம்முடைய குலதெய்வம் பேச்சியம்மன் தான். அதனால் நமக்கு பேச்சியம்மன் துணை நிற்பாங்க. அவங்க வந்து நம்மளுக்கு எப்போ வேணாலும் நம்மளை காப்பாற்றி நம்மளை எந்த விதமான இதுவுமே இல்லாமல் நம்ம நல்லபடியாக காப்பாற்றி வைப்பாங்க. சரி, ஓகே. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்லது நினைக்கிற எங்களுக்கு எப்பயுமே.